அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson two four one D தாங்க, ஷோரூம் கண்டிஷன் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. வண்டி சேர் ஓடாத வண்டிங்க. வண்டி அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டாப்பு ஹூக்கு பட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு Pioneer company Pioneer music system with ஊஃபரோட இருக்குங்க. அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் மதிப்பு இருக்குங்க. அந்த டக்கு காரில் யூஸ் பண்ணுறதை செட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெரிய பாக்ஸ் அடித்து ஊஃபர் செட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு தெளிவாக நல்ல சவுண்டு எஃபெக்டோட இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு வண்டியோட பேப்பர் கண்டிஷன் எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிடுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Massey Ferguson two four one D I இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை பற்றின உங்களுக்கு நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.